அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண விரயம். பண விரயத்தை எப்படி தடுக்கலாம், நம்மக்கிட்ட வரக்கூடிய செல்வத்தையும் பணத்தையும் எப்படி வந்துட்டு நம்ம தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இன்னைக்கு நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பண்ணுற பரிகாரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டானது தான். இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவும் குறைவாக தான் இருக்குது. அதுவே விலைவாசியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்குது. இதுவே நம்மளுக்கு பண விரயத்துக்கான மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னடா இது இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, ஆனால் நம்ம கையில் எதுவுமே இல்லையே அப்படிங்கிற ஒரு ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயந்தான் நம்ம நிறைய பேர் கேட்டிருக்கோம், நிறைய பேர் இதை பார்த்துருக்கோம், நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பணத்தை வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு சுப விரயமாக ஆக்கிக்கலாம், நம்மக்கிட்ட நம்ம கைக்கு வர்ற பணத்தை வந்துட்டு எப்படி தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இன்னைக்கு நம்ம ஒரு பரிகாரம் பண்ணி பார்க்கலாம். வீணான பண விரயத்தை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், நம்ம கைக்கு வர்ற செல்வத்தையும் சரி பணத்தையும் சரி எப்படி நம்ம தக்க வச்சுக்கலாம், அதை மென்மேலும் எப்படி நம்ம பெருக்கிக்கலாம். நம்ம குடும்பத்திலையும் இந்த மாதிரி பண விரயத்தை அதிகமாக நம்ம சந்திச்சுட்டு தினம் தினம் அதோட தான் நம்ம போராட வேண்டியதாக இருக்கு. திடீர்னு ஒரு மருத்துவ செலவாகட்டும், இல்லை நம்ம குடும்பத்தோட வெளியே எங்காவது போகிறோம் அப்படிங்கிறதாகட்டும், இல்லை சொந்தங்கள் கூட நல்லது கெட்டது எது வந்தாலுமே கோயிலுக்கு கொடுக்குற நன்கொடை, தான தர்மங்கள், இது எல்லாமே வந்துட்டு தவிர்க்க முடியாத செலவுகள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, ஓகே, இந்த செலவுகளை சுப செலவா மாத்திக்கிறது எப்படி? இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் தாங்க. ஒரு ரூபாயும் ஒரு எலுமிச்சம்பழம் மட்டுமே போதும். இந்த பரிகாரம் படிப்படியாக நம்மளுக்கு வாழ்க்கையில பொருளாதாரத்துல நம்மளை கொஞ்சம் உயர்த்தி கொண்டு போகும். நம்மக்கிட்ட வர்ற செல்வம் வந்துட்டு பெருகிக்கிட்டே போகும். இந்த பரிகாரத்து மூலமா எப்போ தொடங்கணும், எப்படி தொடங்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா வளர்பிறையில நம்ம தொடங்கணும். அதுதான் நம்மளுக்கு செல்வ செழிப்பு கொண்டு வந்து தரும். தேய்பிறையில நம்ம தொடங்கக்கூடாது. எந்த ஒரு பரிகாரத்தை நம்ம தொடங்கினாலுமே வளர்பிறையில வர்ற, மாசம் மாசம் வர்ற வளர்பிறையில வர்ற ஒரு வெள்ளிக்கிழமையில தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா அழுகாமல் இருக்கணும், ரொம்ப காய் வெட்டாமல் வேண்டாம். நல்லா பழுத்த பழமாக கொஞ்சம் நல்லா சைஸ் பெருசாக இருந்தாலும் ஓகே தான். அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு குங்குமத்தை நல்லா கொழைய கரைச்சி தண்ணியிலையோ இல்லை பன்னீர்லேயோ கரைச்சி ஸ்வஸ்டிக் அதில் வரைஞ்சி நம்ம வந்துட்டு பூஜை அறையிலையோ எங்கேனாலும் சரி, குத்து விளக்கு எல்லா வீட்லேயும் இருக்கும். குத்து விளக்கில் வந்துட்டு நீங்கள் விளக்கு பொருத்தி வச்சாலும் சரி, இல்லை சும்மா இருந்தாலும் சரி, ஒரு ஓரமாக அது பூஜை அறையில் ஒரு ஓரமாக இருந்தாலும் ஓகே தான். அந்த குத்து விளக்குக்கு அடியில் இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சிருங்க. ஸ்வஸ்திக் வரைஞ்ச எலுமிச்சம்பழத்தை அந்த குத்து விளக்குக்கு அடியில் வச்சிடணும். மூடி, இது கண் பார்வை இருக்கக்கூடாது, யாருடைய கண் பார்வையும் இல்லாமல் வச்சிடணும். திரும்ப திரும்ப இந்த செய்முறை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குத்து விளக்கு கடியில் வச்சுட்டோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வச்சாச்சு. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துடணும். எடுத்துட்டு அதை நம்ம சேமித்து வச்சிடணும், பத்திரமா வச்சுருக்கணும். ஒரு கவரில் போட்டு பத்திரமா வச்சுக்கணும். ஃப்ரெஷ்ஷான ஒரு எலுமிச்சம்பழத்தை மறுபடியும் இந்த மாதிரி ஸ்வஸ்டிக் வரைஞ்சி அந்த குத்து விளக்கு கடியில் வச்சிடணும். இந்த மாதிரி அந்த மாதத்தில் வரக்கூடிய 5 வெள்ளிக்கிழமையோ இல்லை 4 வெள்ளிக்கிழமையோ, எத்தனை வெள்ளிக்கிழமை வந்தாலும் ஒரு மாதத்துக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம இந்த மாதிரி ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணணும். இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதெல்லாமே இந்த எலுமிச்சம்பழத்தை எல்லாத்தையுமே 5ஓ 4ஓ இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அது கூட ஒரு ரூபாய் காயின் வச்சு ஓடுற தண்ணியில், சுத்தமான தண்ணியாக இருக்கணும், டிச்சு தண்ணி இந்த மாதிரி அசுத்தமான தண்ணிகளில் விடக்கூடாது. ஓடுற தண்ணி அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஆறு குளம் எது இருந்தாலும் ஓகே, அட்லீஸ்ட் ஒரு பம்பு செட்டு இருக்கிற இடத்துலையாவது கொண்டு போய் அதை போட்டுறணும். அப்படி இல்லை கிணறு இருந்தாலும், கிணறு குட்டை இருந்தாலும் அதில் வந்துட்டு ஒரு ரூபாய் காயின், இந்த கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற லெமன், இது எல்லாமே கொண்டு போய் அதில் விட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடணும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதமாவது இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணும்போது அதுக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கை மேலே கிடைக்கும். பண விரயத்தை வந்துட்டு அனாவசியமாக பண விரயம் ஆகிறத வந்துட்டு நம்ம தடுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பணமும் சரி, பொன் பொருள் வந்துட்டு நம்மக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ்க. நன்றி, வணக்கம்.